சென்னை இதழ் சமூக குரல் பத்திரிகையின் நிருபர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு சின்ன ஒரு வீடியோ பதிவு. எதுக்குன்னா, காலையில் நம்மளுடைய சென்னை இதழ் பத்திரிகையோட நிருபர்கள் ரெண்டு பேரும் எனக்கு ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி ப்ரெஸ்ஸில் ஸ்டிக்கர் ஓட்டுறதெல்லாம் வந்து காவல்துறை வந்து அகற்றுறாங்க சார், ஸ்டிக்கர்லாம் வந்து எடுக்க சொல்லி இது பண்ணுறாங்க, அது என்னன்னு எங்களுக்கு முழுசாக தெரியல சார், கொஞ்சம் நான் விசாரித்து சொல்கிறீங்களான்னு கேட்டாங்க. நான் சில காவல்துறை நண்பர்களிடம் கேட்டபோது, இல்லை சார், ஆக்சுவலாக என்னன்னா நம்ம வந்து துறை சாராத, அதாவது பார்த்தீங்கன்னா காவல்துறை, மருத்துவம், அதுக்கப்புறம் வழக்கறிஞர், பத்திரிகை போன்ற துறை சாராத வாகனத்தெல்லாம் இருக்கிற ஸ்டிக்கர்லாம் வந்து பறிமுதல் பண்ணணும்னு சொல்லிட்டு கமிஷனர் ஆஃபீஸோட ஆர்டர் சார். அதனால வந்து எதுக்காகனா, இப்போ நம்மளோட நம்ம இப்போ பத்திரிகையில் இருப்போம், நம்மளுக்கு உரிய அடையாள அட்டை இருக்கும், நம்மளுக்கான ஒரு அடையாளம் நம்மக்கிட்ட இருக்கு. இப்போ நம்மளுடைய சகோதரர் இல்லை நம்ம தம்பி, நம்ம வீட்டில் இல்லை அவங்களுடைய மனைவி யாருன்னா வந்து போலீஸாக இருப்பாங்க, அவங்க கணவர் வந்து அவங்க வண்டியில் போலீஸ்னு ஓட்டுறாங்க. அப்புறம் எங்கள் அண்ணன் வழக்கறிஞர் ஹைகோர்ட்டில், நான் வந்து என் எங்கள் அண்ணன் வண்டி நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி வரவங்களெல்லாம் வந்து தான் காவல்துறை வந்து தெளிவான விளக்கம் கொடுத்துருக்காங்க சார். அதாவது பத்திரிகை, காவல்துறை, மருத்துவம் போன்ற துறைகளில் இருக்கிறவங்களோட அடையாள அட்டை காட்டினா அவங்க இதெல்லாம் நாங்கள் ரிமூவ் பண்ணுறோம் சார். அவங்க வந்து துறை சாராதவங்க யாரெல்லாம் வராங்களோ அவங்களுடைய வாகனத்தில் இருக்கிற ஸ்டிக்கரை மட்டும் தான் நாங்கள் பறிமுதல் பண்ணுறோம், அகற்றுறோம், மற்றபடி வேற ஒன்றும் இல்லைன்னு இருக்காங்க. இது வந்து உண்மையாலுமே வந்து காவல்துறை எடுத்திருக்கிறதுக்கு முதல்ல நம்ம காவல்துறைக்கு முதல்ல ஒரு நன்றியை தெரிவித்துக்கலாம். ஏன்னா சில போலியானவர்கள் வந்து இதன் மூலியமா வந்து கண்டறியப்படலாம். ஏன்னா காவல்துறை, பத்திரிகை, வழக்கறிஞர் போன்ற பிரிவுகள் எல்லாம் வந்து சில பேர் வந்து போலியா இருக்காங்க. அப்போ உண்மையா இருக்கிறவங்களுக்கு இதன் மூலியமா வந்து ஒரு வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றதுக்காக காவல்துறைக்கு முதல்ல நம்ம நன்றியை தெரிவித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.